karthik subburaj இயக்கத்தில் நடிகர் சூர்யா நடிக்கும் 44வது படத்தில் அவருக்கு ஜோடியாக pooja hegde நடிக்க உள்ளதாக தகவல் வெளியாக உள்ளது. இது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பை இயக்குனர் karthik subburaj தனது எக்ஸ் தள பக்கத்தில் அறிவித்திருக்கிறார். தமிழ் சினிமாவில் மிகவும் பிரபலமான நடிகர்களுள் ஒருவராக வலம் வருபவர் தான் நடிகர் சூர்யா. இவர் தற்பொழுது சிறுத்தை சிவா இயக்கத்தில் கங்குவா என்ற திரைப்படத்தில் நடித்து வருகிறார். இந்த திரைப்படம் மிகப்பெரிய பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டுள்ளது. 10க்கும் மேற்பட்ட மொழிகளில் இந்த படம் வெளியாக உள்ளது. இந்த படத்தின் ஷூட்டிங் முடிவடைந்த நிலையில் நடிகர் சூர்யா அடுத்த திரைப்படத்தில் நடிக்க இணைந்திருக்கின்றார். Karthik Subburajுடன் சூர்யா 44வது திரைப்படத்தில் இணைந்துள்ளார். இந்த திரைப்படத்தில் சூர்யாவுடன் ஜோஹி ஜார்ஜ், ஜெயராம், நாசர் உள்ளிட்ட பல பிரபலங்கள் முக்கிய கதாபாத்திரத்தில் உள்ளனர். இந்த படத்தில் வில்லனாக உரியடி படம் மூலம் கவனம் பெற்ற நடிகர் விஜயகுமார் நடிக்க இருக்கின்றார். மேலும் இந்த திரைப்படத்தில் கதாநாயகியாக நடிகை pooja hegde நடிக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பை தனது எக்ஸ் தள பக்கத்தில் இயக்குனர் karthik subburaj அறிவித்திருக்கின்றார். இந்த படத்தின் ஷூட்டிங் நேற்று அந்தமானில் தொடங்கியிருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து முதல் ஷாட் வீடியோ இணையத்தில் வெளியாகி மிகவும் பிரபலமானது. மேலும் ஒரு மாத காலம் அந்தமானில் இந்த படத்தின் ஷூட்டிங் நடைபெற உள்ளதாக கூறியுள்ளனர். மேலும் இந்த படத்தில் ஷூட்டிங் செல்வதற்கு முன்பு நடிகர் சூர்யா காளிகாம்பாள் கோவிலில் சாமி தரிசனம் செய்த புகைப்படங்கள் இணையத்தில் வெளியாகி வைரலாக வந்தது. நேற்று இந்த படத்தின் முதல் ஷாட் வீடியோ வெளியானதை தொடர்ந்து ரசிகர்கள் பலரும் சிங்கம் பட சூர்யாவை போல் உள்ளதாகவும் ஒரு சிலர் ரோலக்ஸ் போல் இருப்பதாகவும் கூறி வருகிறார்கள்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.